ஏ தமிழ்,
ஏ நான் மட்டுமாடா சாப்பிட்டேன்?
ஏ தமிழ், நானும் தான் சாப்பிட்டேன்.
ஆளுக்கு நாலு வாங்கி வைங்களா?
எதுக்கு தமிழ்னா நான் தமிழ்னா கரகன்னு ஒடியாந்தான், கிருகிருன்னு சுத்தனா, கேட்ட கேள்வி கேட்காம ஈத்து போட்டு இந்த வாங்க வாங்குறானே, இவன் ஒருத்தனுக்கு பிறந்திருப்பானா?
ஒரு வாங்குற போன வாங்கி போனா. ஆமா, சுத்தல கேட்காம ஆமா வாங்குறானே.
எத்தனை பேருக்கு அம்மா வேணா ஒண்ணு
ஒரு
வாயா போனங்க.
தமிழ்,
ஓ
இது என்ன கீரகமோடா?
என்ன
மகனே என் மகனே. ஏ ராமதாஸ்,
ஓ
அவன் ஓட்டுறான். தமிழ் மகாராஜா அடிக்கிறாருன்னா அதை தொடக்க கூடாது.
ஓ
யா யா யா
தொடச்சோம்னு அடிக்கிற கம்நாடி மரியாதை இருக்காதுடா.
யார் கம்யூனிட்டி?
சூடான முறுக்கு
பொறுக்கு
நலந்தானா? நலந்தான் உடலும் உள்ளமும் நலந்தானா?
தமிழ், இந்த ஊருக்கு நம்ம வந்து ஒரு பத்து ஏக்கர் நிலமா வாங்கிட்டோம்.
செல்வா, ஆமா, அது கிடையாது.
இல்ல ஒரு பஸ் வாங்கி விட்டுருக்கோம்.
இல்ல இல்ல, அதான பார்த்து
இல்ல நான் பெட்ல ஈத்துக்கு கிடக்கிறேன். என் நிலத்தை விசாரிக்கிறேன். என் நிலம் இப்ப பாத்தியா தெரியுமா எப்படி இருக்குதா? சூடு சூடா இருக்குதுடா.
ஏன்டா பயப்படுற?
நானா ஏண்டா?
எதுக்குடா பயப்படுற? அவனுக்கு எத்தனை கை?
ஆ, இரண்டு கை.
அவனுக்கு ரெண்டு கை.
ஆமா, இரண்டு கைகள்.
நமக்கு எத்தனை கை? நமக்கு ரெண்டு கை.
ஆமா ஆமா, ரெண்டு கால்.
அவனுக்கு ரெண்டு கால், நமக்கு ரெண்டு கால். ஆம்பளைக்கு ஆம்பளை ஏன்டா பயப்படுற?
அவனுக்கு ஒரு நெஞ்சி, அவனுக்கு ஒரு நெஞ்சி, நமக்கு ஒரு குஞ்சு.
ஆமா ஆமா.
என்னதா என்னதா என்னங்க என்ன
ஓ அங்க எப்பா
என்னடா என்ன இங்க ஒன்னாச்சா?
அது அது
அவன எப்பா எம்மா என்ன சரி ஒன்னதான் அடிச்சா வாங்குவான்.
ஆமா. ஐயோ, ஆமா.
அதே ஓ என்ன மகாராஜா அவ்வளவுதான். என்னடா அதிசயமா இது
அதிர்ஷ்டமா இல்ல பலகாரமா
என்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய
எல்லாத்தையும் விட்டு
இந்த ஒழுங்கா கட்டுறானா இத தார மாட்டா எப்படியா போய்.
Silent silent silent.
ஏய், என்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய என்னுடைய மந்திரி இருக்கிறான் அல்லவா, அவன் எங்க போயிட்டான்?
ஓ ஆமா ஆமா ஐயா அவன் இல்லையா?
இங்க
ஏ தம்பி, ஏ தமிழ், நான் உன் தாலி அறக்கா.
எங்க வச்சிருப்போம்?
என்ன ஊர்ல தாலியா இருக்கிறாங்க, கயிறு அறுத்து தாலி உருக்குவாங்க.
ஆமா, ஒண்ணு மாதிரி கம்மியாட்டி தான் நிறைய பேர் இருக்கானுவ.
என்னடா என்ன சொல்றா?
ஏய் அனாராஜா வந்தாரு, என் அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி எங்கே காணவில்லையே அப்படின்னு கொண்டு வா.
வந்தாரு அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி சொல்றானா, மகாராஜா நீங்க அடிச்சடி தாங்க முடியாம கும்பகோணத்துல ஊத்தியா வீட்டுல ஒட்டப்பாக்கு கொழுந்து வத்துல போட்டு மொண்ணு முழுகும் போது மாரடிச்சு செத்துறன்னு சொல்லி போ.
முடியாம கும்பகோணத்துல ஊத்தியா வீட்டுல போது ஏய் வாணன் நல்லா இருக்கடா
ஒரு அடி உன் மேல வியாது போ,
இது சொன்னவா?
அடியா வியாது.
என் சாமி அந்த மாதிரி தானே.
என்ன நம்பு எம்பு.
எங்க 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 வந்தானா?
காலையில ரெண்டு பேத்துக்கு வரும்.
போனா? எங்க போயிட்டான்? ஏய் வாடா. எங்க போயிட்டான்?
ஐயா கும்பகோணத்திலே அவன் கூத்தியா வீட்டிலே
கும்பகோணத்திலே கூத்தியா வீட்டிலே
கொட்டை பாக்கும் கொட்டை பாக்கும் ஒரு நிலத்திலையும் மென்னு முழுங்கும் போது அப்படியே மாற அடைச்சு அப்படியே இறந்து போய் விட்டாங்க.
கொட்டை பாக்கு ஆமா மாற அழைச்சு ஐயோ
செத்துட்டான்.
ஐயோ ஐயோ, சுத்தமாவா செத்துட்டான்?
இல்ல பாதி செத்தா பாதி சாவல. எவ்வளவு இருக்கிறான்?
என்ன செய்வேன், ஏது செய்வேன்?
ஐயோ
ஐயோ
சுத்தமாவா செத்து போட்டாயா மந்திரியே?
இல்ல பாதி சேர்த்தா இன்னும் பாதி சாவாத டீ குடிச்சிட்டு இருக்கிறான்.
ஆ சரி, குடிக்கிட்டு குடிக்கிட்டு.
ஆ ஓ
ஏய், அவன் செத்தான் பத்தியா?
ஆமா,
அந்த செத்த இடத்துல என்ன இருக்கும்?
இது பாடி பாடி.
பாடி இருக்கும். ஏன்னு கேளு. அந்த பாடியை எடுத்துட்டு வந்து அவனை நல்லா எரிச்சுட்டா அவன் கூட சுத்தி இந்த பத்தியா அந்த துர்பாக்கியங்களை நம்மளை விட்டு விலகுன தம்பி.
ஆ ஆ ஆமா, ஆ ஆமா, ஆ பாடி கொண்டு வரேன்.
அதனால அந்த பாடி கொண்டு வா போ.
கொண்டு வரேன்.
பாடி தேடு, ஓடு ஓடு, பாடி தேடு.
எங்கடா போய் தருவான்? தமிழே தமிழே தமிழே
தமிழே அவங்க
எப்படியா? ஐயா பாடி வருது, ஐயா பாடி வருது. வாடா டேய், டேய் திரும்புடா, டேய் இப்படி திரும்புடா. ஐயா பாடி வருது, பாடி வருது, ஐயா பாடி வருது, ஐயா பாடி வருது.
என்ன இது?
நீ பாடி கொண்டு வர சொன்னா.
நான் எந்த பாடி கேட்டா இது யாருது?
இதுதான் எங்க பாட்டிதுங்க.
உங்க ஆயா பாடியா கேட்டா? ஏய், பிரேதம்.
ஓ ஐயா அப்படியே சொன்னீங்க நீங்க.
பிரேதம்னா பணம்.
ஆ ஆ
அந்த பணத்தை தூக்க சொன்னா மாதேச இங்க வா. அந்த பணத்தை தூக்க சொன்னா என்ன ஓயா பாடி?
ஆ எங்க பாட்டி.
வா, ஓயா பாடியா தூக்கி விடுறோம். ஓயா பாடியா
ஓ அவன் பிரேதத்தை கொண்டாடுறீங்க.
ஓ
ஏ பையா தமிழ், அட ஏன்டா என் உயிரை வாங்கி சாவ? தமிழ்
என்னடா
அப்படி பரவாயில்ல. தெரியாமா?
அப்படி செத்திருந்தா அதை பார்த்துட்டு வரணுமா? மகாராஜா, நான் இங்கிருந்து போறதுக்குள்ள இந்த காட்டு பையூர்ல அனாதை பிணம்னு சொல்லிட்டு ஆளுக்கு அஞ்சு பத்து வரி சேர்த்து புறம்போக்கு புளியா மரத்தை வெட்டி வச்சு டயர் வச்சு கொளுத்து ஒரு அடி மேல
ஆ ஆமா சொல்லு ஏ ஆறா பரமா வெட்டி
ஐயா வந்தாடா போடா. ஐயா எங்க போடாங்க? பாடி எங்க? பாடி எங்க?
ஐயா நாங்க இங்கிருந்து இங்கிருந்து போய் பாக்குறதுக்குள்ள அட அந்த ஊருக்கு ஜனங்களாம் சேர்ந்து அவங்க அந்த அந்த பிரேதத்தை அட புறம்போக்கு
ஓ ஆமா ஆ ஆ பிரேதத்தா யார் பரமாக்கு?
அந்த புறம்போக்குங்க புறம்போக்கு புளியா மரத்தை அறுத்து கட்டை மேல கட்டை வச்சு அது மேல இந்த கட்டையை வச்சு
ஆ பரமாக்கு புளிய மரத்த அறுத்து கட்ட மேல கட்டடிக்கு யார் கட்ட?
அந்த கட்டைங்க அந்த கட்டையை வச்சு மண்ணெண்ணெய் ஊத்தி டயர் வச்சு எரிஞ்சு சாம்பலா போட்டாங்க.
ஆ சுத்தமாவா?
இன்னும் கொஞ்சம் போது இருக்குது.
அப்படி இருந்தாலும்
அவன் நெஞ்சு கூட வெந்து போச்சுங்க.
நெஞ்சு மட்டுமா?
அவன் குஞ்சுதான் வேலை.
அந்த எரித்த இடத்திலே என்ன இருக்கும்?
ஆமா சாம்பல்.
சாம்பல் இருக்கும். அந்த பிடி சாம்பலை எடுத்துக்கொண்டு கங்கை, யமுனை, வைகை அப்படி சொல்லக்கூடிய ஆறுகளிலே கழித்தால் நாங்க ரெண்டு பேரும் உக்காந்து உட்காந்து குடிச்சோம் பாத்தியா, அந்த பாவம் விலகும்.
யமுனை, வைகை ஆமா கரைத்தால் ஆமா. ஓ
புரியுதா? அதனால ஒரு புடி சாம்பலை தப்பு.
ஆ ஏ தமிழ், ஏ தமிழ், என்ன ஒரு இடத்துல நின்று என்ன உன் வீட்டுல பூண்டு மிளகு ஏய் அப்படியே எரித்த இடத்துல சாம்பல் இருக்க
ஏ, என்னடா சொல்ற? இடத்தில் கங்கை, யமுனை, கோதாவரி
யமுனா ஆட்களை கழித்தால்
மகாராஜா,
ஓ மகாராஜா
கிழக்கே மழை பெஞ்சு மேற்கே வெள்ளம் போய், கிழக்கே மழை பெஞ்சு மேற்கே வெள்ளம் போய் எல்லாம் கடலுக்கு அடிச்சு போட்டு ஒரு அடி வாங்க.
கிடைக்க மழை பெஞ்சு கிடைக்க மழை பெஞ்சு மேற்கே வெள்ளம் போய் ஓடுறா ஓடுறா.
எங்க எங்க பாடி எங்க
ஐயா எங்க
ஆ.
அவன் கொம்பு அவன் கொம்புல
சாம்பல் கேக்குறீங்க?
எங்க சாம்பல் எங்க?
போட்டுக்கிறான்.
கிழக்கே மழை பெஞ்சு
கிழக்க மழை பெஞ்சு
மேற்கே வெள்ளம் போய்
கேட்கிறவன் கேணியா இருந்தா எருமாடு ஏரோப்ளேன் ஓட்டுமா? எந்த ஊர்ல கிழக்க மழை பெஞ்சு மேற்கு போய் ஒருத்த மேற்கு மழை பெஞ்சும். டேய், அப்படி இருந்தாலும் அந்த சாம்பல் அடிச்சுன்னு போச்சா?
ஆ
அந்த சாம்பலை அடிச்சு போனா கூட பரவாயில்ல, அந்த இடத்துல என்ன இருக்கும்?
நாங்க ஃபர்ஸ்ட் பணம் ஏன் அங்க கடைஞ்சுமா அவர் எடுத்து கட்டுன்னு ஓட்டான்.
ஒரு சொம்பு. சவுடா சொல்லு,
ஒரு சொம்பு தண்ணி.
நல்லா சாப்பிட்ட ஒருத்த அப்பளம் வடை பழம்.
ஜலம்
ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வந்தால் அதை வைத்து நான் அன்றாடம் தீர்த்த மாரி என் தலையில தெரித்துக் கொள்ளுவேன்.
போடா. ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி இருந்தால் ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வா போ.
ஆ இன்னைக்கு என்ன என்ன மத்தால கரணும்? இன்னைக்கு என்ன எனக்கு நடப்பா? ஏ தமிழ், ஏ தமிழ்,
என்னடா சொல்ற?
அது தமிழ் நல்லா நல்லா அடிப்பல்ல.
ஓ தனிமலை மகாராஜா மகாராஜா, சித்திர மாசம் கத்திரி வெயில் பூரா
ஏ பெலு பெலு. எங்க எங்க எங்கன்னு கேப்ப.
என்ன
ஏய்.
அவுட் அவுட்
ஓரா துணி அவருக்கு
அவர் அவர்
ஏன்னா அவன் அடி வாங்குறது உங்களுக்கு தெரியுதா?
எத்தனை குண்டா இருந்தா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அடிக்கிறேன், உனக்கு வலிக்கு மரவனாச்சு வலிக்குமா?
ஆமா
டேய் மாலே,
ஐயா
அங்க உள்ள வந்த ஐயோ.
ஐயா, நான் போய் பாக்குறதுக்குள்ள சித்திர மாசத்து கத்திரி வெயிலு
சித்திர மாச கத்திரி வெயில்ல அடி அடி அடித்து
அடி அடி அடிச்சு அந்த ஜலமெல்லாம் நீ செப்புன்னு.
யார் சாமி?
ஐயா அப்படியே அந்த ஜலமெல்லாம் மணல்ல உறிஞ்சி அப்படியே பழ பழமா வெடிச்சு போச்சு.
சரி இருக்கட்டும், இங்க இருந்து அங்க போற, அங்க இருந்து இங்க வர, இதெல்லாம் உனக்கு யார் தான் சொல்றாள்?
ஆமா ஆமா, வர
ஓ, அவனை போய் கேட்டு யாருகிட்ட அவனோட சொல்றாங்களோ அவனை கேட்டு வைப்போம்.
ஆ கேட்டு வரேன்.
ஐயோ.
மகாராஜா
என்னடா சொல்ற? அங்க சொல்றது இங்க வந்து சொல்றியே, இதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு கேக்குறாங்க.
இங்க சொல்ற அங்க போய் சொல்றியா? யாரு?
நான் சொல்ற மாதிரி சொல்றேன், ஒரு அடி உன் மேல விழாது. மகாராஜா, இங்க சொல்றது அங்க போய் சொல்றதும், அங்க சொல்றது இங்க வந்து சொல்றதும் சத்தியமா நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
ஆமா
ஒரு அடி உன் மேல விழாது.
இப்ப நான்
மகாராஜா என்ன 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 இங்க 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 கோபப்பட்டு வரல.
ஐயா மகாராஜா, ஐயா மகா
ஆ அதுக்காக சாப்பாடு போகும்போது சிரிச்சுன்னு வரா மதியம் சேர தெருல சாப்பாடு போடுறாங்க. இப்ப சிரிக்கணும்டா.
ஆ
வீட்டுல உங்க அத்தா உங்க அம்மாவே செத்தா கூடுவோம்.
ஆயா ஆலையில போய் தான் அடக்கம் பண்ணணும்.
கலரிக்கு வந்தா சிரிச்ச முகமா தான் இருக்கணும். முகமா தான் இருக்கணும்.
ஆலையில போய் தான் அடக்கம். ஐயா மகாராஜா,
அங்க அங்க லைட் மாடுமா, அதுக்காக காலை கலப்புற.
ஐயா மகாராஜா, இங்க போய் அங்க இருந்து அங்க போய் சொல்றது, அங்க இருந்து இங்க வந்து சொல்றது, சத்தியமா ஆகாயவான் சாட்சி பூமாதேவி சாட்சியாக
மகாராஜா மகாராஜா சொல்றது சொல்றது ஆகாய வான பூமாதேவி சாட்சியாக நீயா சொல்ற?
நான் தான் சொல்றேன்.
ஏமா நீயா சொல்ற?
அவன் சொன்னா நீ இவன் சொல்ற. போமா முன்ன
வா சிண்டா அவன் கையில கொடுத்து இங்க அவனை அழைத்து கொண்டு வா போ. சாப்பிடு போ.
ஏ தமிழ்,
ஏய் வாடா.
அட வாராய வாழ மீனு, வாராய வாழ மீனு, வாராய வாழ மீனு,
போயிட்டாங்க வேலைக்கு.
ஆத்துல மேயுது அதுல, அட குளத்துல மேயுது கண்டு,
கண்டே கண்டே
அதான் அண்ணா.
பொம்மனுக்கு மாம்பெரிய
யார் அமலுக்கு யார் அமலுக்கு?
என்னடா?
இந்த சபையை பார்த்தனையா?
பார்த்தே.
எப்பேற்பட்ட சபை?
லட்சுமி லட்சுமி சபை, லட்சுமி லட்சுமி சபை, மாதா பிதா குரு தெய்வம் ஆலயத்துக்கு.
திருவாகிய மாதா பிதா குரு அதே தெய்வம் வண்ணத்தோடு அமைக்கப்பட்டதோ முன்பாக ஆள் வந்த போது ஆள் யாரு?
ஆமா, போது தெரியுமே என்ன
என் ஊர் என்ன? என் பேர் என்ன? என்னோட யாரு என்ன? எங்க
இல்ல வாங்கி பாருங்க.
என்ன
கங்காவரம் பேட்டவாளம் பக்கத்துல கங்காவரம்.
எங்க வர? ஆ ஆ
ஆ தெத்து கங்காவரம் செஞ்சி தாலுக்கா.
ஆ ஆ
ஆ
அவன் ஃபுல்லா மண்டை கோளாறுறவங்க ஃபுல்லா பின்னாடி தள்ளுறவங்க ஃபுல்லா மெண்டல் பிடிச்சாங்க. ஆ
அதாவது கங்காவரத்தை சேர்ந்த உங்க பெயர் ராமதாஸ்.
ஆ அந்த கம்மியாடி வேலை, அந்த கம்மியாடி வேலை. வரலாம் வாங்கடா. என்னடா எப்பா? ஐயோ
தமிழே, ஆ இப்ப நொடிப்பு வந்ததா?
ஏ ஏற்படா, என்னடா எனக்கு ஏண்டா
சைடு வைக்கல் பெருக்கிருப்பான்.
எப்போ எவ்வளவு நாள் அந்த நடிப்புலாம்?
இது நொடிப்பு இல்ல, நடிப்பு.
ஆ இதோ சொல்லு.
அங்க சொல்லாத, யாரு கேளு.
ஆ எதுக்கு?
ஏண்டா சாட்டால அடிச்சா எனக்கு நொடிப்பு வரணும் உங்களுக்கு தெரியாது?
ம் ஆ சரி, சாட்டியால அடிச்சா நொடி போறோம்னு ஒன்றரை லட்ச ரூபாய் வாதிட்ட காசு வாங்கினியா?
ஆ ஆமா, அரும்பாத்தாரு தலைவர்கிட்ட
அப்ப சொல்ல வேண்டியது தானே, ஐயா ஐயா எனக்கு காசு வேணாம், அந்த சோறாகார முட்டாள் வந்து என்னை போட்டு போட்டு அடிப்பான், அடிச்ச உடனே எனக்கு நொடிப்பு வந்துடும், உங்க காசு வாங்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே.
ஐயா வேணாம் வந்து அடிப்பா ஆ வந்துடும். ஆ கேளுங்கம்மா, ஒன்றரை லட்ச ரூபா அட்வான்ஸ் வாங்கும் போது எனக்கு நொடிப்பு வரும்னு சொன்னா அவன் பணம் கொடுப்பான்.
ம் ஆ பின்ன
சரி, அப்படித்தான் பணம் கொடுத்தீங்களே, இன்னும் சாவல
ஆ கொடுத்தவங்க பூரா செத்து போகணுமா? எத்தனை பேர் கிளம்பிக்கிறீங்க?
பணம் கொடுத்தோமா பட்டுன்னு சேர்த்துடணும்.
அஞ்சு நிமிஷம்
எவன் அடிக்கிறான்?
யாரு குஞ்ச கடி?
சரி,
டேய் மாதேச, இல்லையா சொல்ல வர?
ஆ நான் ஒரு டைலாக் சொல்றேன், நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
ஆ ஆ ஆ
ரெண்டு ரெண்டு நாலு,
வா வாயில வச்சுட்டு சொல்லு சொல்லு.
ரெண்டு ரெண்டு நாலு.
ரெண்டு ரெண்டு நாலு. நான் கூட ஏதோ என்னமே சொல்லி தர போறேன்னு நினைச்சுக்கிறேன். டேய், என்னுடைய ஆளு விளக்கம் சொல்லு.
அட கதிரிய தேவரெல்லாம் கதிரிய தேவரெல்லாம் இதறிய ஓடிடவே இதறிய ஓடிடவே கண்டனுமே வந்து எதிரே கண்டாசுரன் வந்து எதிரே.
ஆனா தப்பா தப்பா தெரியுமா
கண்டாசூரனுக்கு கண்டாசூரனுக்கு கத்திக்கார மகாராஜா
லவாலட்டு
நான் பறிச்சு
லவாலட்டு.
சவால் வரவே இருக்குமே.
ஏய், என்னுடைய விளக்க தெரிந்து விட்டதா?
மகாராஜா. ஆ
உதயகிரி அஸ்தகிரி ஆண்டு வரக்கூடிய
ஆ உதயகிரி
உதயகிரி வளரு வளருடாய்.
பயத்தை உளறோம் உளறோம். ஆ
உதயகிரி அஸ்தகிரி ஆண்டு வரக்கூடிய
உதயகிரி அஸ்தகிரி ஆண்டு வரக்கூடிய
என்னுடைய பெயரோ கண்டன் கண்டாசுரன்.
கண்டன் கண்டாசூரன்.
என்னுடைய தம்பியுடைய பெயரோ என்ன தெரியுமா?
ஆ என்னங்க கார்கோடகன்.
கார்கோடகன். புரிந்து விட்டதா?
ஆ பண்ணுங்க.
ஏய், எங்களுடைய குலவனுக்கு தெரியாது.
நீ எப்படி வந்து சொல்லுங்க.
கார்கோடகன். நானே ஐயா கார்கோடகன் நானே. இது அவனையில் என்ன உள்ள யாரோ அவனையில் ஏற்பட்டார். தம்பி, அரக்கர் குலத்துக்கெல்லாம்
ஆ
எங்களை விட யாரும் சிறந்தவர்கள் கிடையாது.
விட கிடையாது.
எனக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய யார் தெரியுமா?
இருக்கக்கூடிய யார்?
எனக்கு முன்னோர்கள் தாருகன், சிங்கமுகன், பானுகோபன், அசோமுகி.
ஆஹா ஆமாம். சிங்கமுகன், பானுபவன், அசோமுகி.
இவர்களை அனைத்து பேரும் அழித்தவர்கள் யார் தெரியுமா?
யாருங்க?
யாரு
அந்த அசல் கொட்டக்கு ஏ முருகா
யாரு? ஐயோ,
மகாராஜா, நீ ஏன் அப்படி பண்ற?
யாரு கூட்ட?
எவனோ முருங்கா வியாபாரம் பண்றாங்க.
தமிழ, ஏ தமிழ, இம்மாடாரு என்ன அம்மா பூச்சி பூச்சி நாட்டு ஓடுறாரு.
ஓ ரொம்ப நேரம் பூத்துனா
அதானே அடிக்க போறியா?
மவன ஒரே அடி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு பாக்குற முட்டாட்டம்.
ஆ அடிக்க போறியா?
ஏய், ஏய், அதிக்கும் திதிக்கும் யாரு அதிக்கு பிறந்தவர் அரக்கர்கள்.
அதிகம் சிதிக்கும்.
டேய், திடீர் திடீர்னு உங்க அம்மா இறந்துட்டாங்க. உங்க அம்மாவுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா திதி கொடுக்கணும்ல, அதுக்கு நீ எப்படி சொல்லுவ?
ஆமா. ஓ புண்டாரு முட்டாயிரு புண்டாரு முட்டாயிரு.
டேய் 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 டேய், பண்டாறு முட்டாயிரு.
ஓ பண்டாரு முட்டாயிரு பண்டாரு முட்டாயிரு.
ஆ
எங்க அம்மாவுக்கு நாளைக்கு சி
டேய்,
ஏன் எப்படி சொல்லிட்டு போறேன்? எங்க அம்மாவுக்கு தேவச்சுன்னு சொல்லிட்டு போறேன்.
ஓ ஒன்றரை புல் கெடியாரா, ஒன்றரை புல் டாடா ஏசில வச்சுங்க.
அது என் வாயில வராது. ஆ மீன் வராது, அப்படியே இருக்கும்.
டேய், அதுக்கு பிறந்த அரக்கர்கள், திதிக்கு பிறந்த தேவர்கள், இந்த தேவத்தை உடைய பசங்களை
அரக்கர்கள், தேவர்கள், தேவடியா பசங்களை
யார் தேட?
வச்சு நான் உங்க கட்சிங்க,
டேய், இந்த தேவ பசங்களை ஆ சாபாஸ், அந்த தேவ பசங்களை
நான் உங்க ஆளுங்க. இங்க போர் போட்டு பார்த்தாலும் பீர்பால் வராது, பூரா பழைய துணிதான்.
டேய், இன்று அந்த தேவ பசங்களை விடப்பட்டாது.
தேவ பசங்களை ஆமா ஆ ஆமா அடித்து
அவர்களை சிறைபிடித்து அடியோ தண்டமா அடித்து அந்த முருகன் இருக்கிறான் பாத்தியா?
முருகா.
அவனுக்கு நான் பயப்பட மாட்டேடா. டேய், வேற பேர் மாத்து.
ஓ எங்க பேரு மாத்தணும்னா மனகரு ஐயாயிரம் ரூபாய் கேட்பாரு
யா முருகன் பேர் மாத்துறதுக்கா?
மாத்துறதுக்கு.
அடப்பே, நான் அவனுக்கு பயப்பட மாட்டேன்.
ஏய், என்ன தூங்கலையா நீங்க?
விடமாட்டேன்.
என் முன்னோர்கள் அழித்தாலும் பரவாயில்லை, நான் சும்மா விட போவது கிடையாது.
மூதாதைகளை கருவறுத்தவனை. ஆமாம், இன்று தினத்தில்
இன்றைய தினத்துல அந்த தேவர் மூவரை அடியோதனம் அடித்தால் அந்த கோமனை கட்டி தானா என்னிடம் வருவான்.
அடித்தால் வருவான்.
ஆதலால் இன்று எங்க போக வேண்டும்?
அதனால் ஆ
அது பெடுக்கின்ற அறுத்து விட்டது.
ஆக
இன்னைக்கு எங்க போக வேண்டும்?
எங்க அண்ணன் ஆமா அதான் உட்காந்துக்கிறாரு.
தேவலோகம் சென்று தேவ இந்திரனும் இந்திராணியும் அடியோதனம் அடித்து
தேவலோகம் சென்று ஆமாம்
ஓ கணக்கு பேர் நம்ம கூட்ட வரோம்.
அடித்து ஆ
சிறைபிடிக்க வேண்டும்.
வண்டி வருவாரு, வேற வேலை வருவாரு.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கு டிண்டி
ஏய் டேய் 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 டேய்,
எம்மா கூத்தாச்சா.
செம்ம பாட்டுதான் அவன்.
இன்றைய தினத்திலே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இந்த தினத்தில்
ஓ
மாத்திரம் அடிக்கிறீங்களே, நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க.
ஆ
சரி சொல்லு.
இல்ல இல்ல இல்ல,
திருவண்ணாமலை கோபுரத்தை
திருவண்ணாமலை கோபுரத்தை
தலையில ஒருத்தங்க
டேய் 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 டேய்
சொல்ற மாதிரி சொல்லணும்.
ஆ ஆ
திருவண்ணாமலை கோபுரத்தை.
உடனே ராகத்தை சொல்லணும்.
ஏ பாப்பா என்ன பண்றா?
ஆமா,
ஐயா திருவண்ணாமலை என்ன
ஏய்,
என்னங்க?
நீ ரொம்ப குழையாத,
ஆ
டைட்ல சொல்லு.
டைட்டா.
திருவண்ணாமலை கோபுரத்தை
திருவண்ணாமலை கோபுரத்தை
ஒரு நொடியில் சுற்றி வந்தேன்.
ஐயா நான் ஒரு நொடியில் சுற்றி வந்தேன்.
எவன் சுண்ணி சுற்றி வந்த?
நான் என்னமோ சொல்ல போறான்னு கேட்டுக்கிறேன். ஏய், இன்றைய தினத்திலே என் மனையாகப்பட்டு கனகவல்லி அழைக்க வேண்டும்.
ஆமா, போ. நம்ம பொண்டாட்டி,
ஓ, நம்ம பொண்டாட்டியா?
நம்ம பொண்டாட்டி கணக்கு பண்ணி.
ஏய், என் பொண்டாட்டி கனகவல்லி, உன் பொண்டாட்டி கனகவல்லி இல்ல.
இந்த மசால் பட்டி யாரு?
நம்மளுது நம்மளுது நம்ம அக்கா, நம்ம அம்மா, நம்ம பொண்டாட்டி.
இந்த ஆறு மணி பட்டி. அங்க வர்ற அக்கா யார் அக்கா? வர்ற அம்மா யார் அம்மா? வர பொண்டாட்டி யார் பொண்டாட்டி? அதான் சொன்னேன்.
ஏய், அந்த புறத்திலே என் மனைவியாகப்பட்ட கனகவல்லி இருப்பாள்.
அனந்தபுரம் போறதுக்கு இப்ப பஸ் இல்ல.
பெண்கள் இருக்கும் இடம் அந்த புறம் இருப்பாள்.
அந்த புறம் ஆஹா, ஆமா.
சீக்கிரமாக அழைத்துக் கொண்டு வா.
போங்க. கேளுங்க சபையர்களே, கண்ணாசூரன் தேவையா இருக்கக்கூடிய கனகவல்லி அழைக்க கனகவல்லி தற்பா அன்னவரால் மட்டும் சிரித்துக் கொள்ளலாம்.